ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
கரூர் கூட்ட நெரிசல் விவகாரம் தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு எதிரான தவெகவின் மனு மற்றும் சிபிஐ விசாரணை கோரிய மனு, பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பு என ஐந்து மனுக்கள் மீதான விசாரணை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் J K Maheswari, N V Anjaria ஆகியோர் அடங்கிய அமர்வில் நடந்தது. தமிழ்நாடு அரசு சார்பில் நான்கு மூத்த வழக்கறிஞர்கள் வாதங்களை முன்வைத்தனர். அப்போது கரூர் வழக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை வரம்பிற்குள் தானே வரும், அதனை சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக விசாரணைக்கு ஏற்றது ஏன் என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. உயிரிழந்தவர்கள் நாற்பத்தோரு பேர், எண்ணிக்கை அதிகம் என்பதால் தான் சென்னை உயர்நீதிமன்றம் தலையிட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் தெரிவித்தனர். கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் ஒரே நாளில் சென்னை உயர்நீதிமன்றமும் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வும் வெவ்வேறு உத்தரவுகள் பிறப்பித்தது எப்படி? டிவிஷன் அமர்வு விசாரித்த வழக்கை தனி நீதிபதி விசாரித்தது தவறு என்றும் உச்சநீதிமன்றம் காட்டமாக கேள்வி எழுப்பியது. வழக்கில் தங்களை எதிர் மனுதாரராக சேர்க்காமல் விளக்கமும் கேட்காமல் Vijay இன் தலைமை பண்பு குறித்து உயர்நீதிமன்றம் அவதூறு கருத்து தெரிவித்துள்ளது என தவெக தரப்பு வழக்கறிஞர்கள் வாதத்தை முன்வைத்தனர். கரூரில் கூட்ட நெரிசலுக்கு பிறகு Vijay தப்பி ஓடியதாக உயர்நீதிமன்ற விசாரணையின் போது கூறியது தவறு என்றும், கூட்ட நெரிசலுக்கு பிறகு காவல்துறை கட்டாயப்படுத்தியதால் தான் Vijay அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார் என்றும் கூறிய தவெக தரப்பு வழக்கறிஞர்கள், கரூர் கூட்ட நெரிசலுக்கு பிறகு பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க தவெக நிர்வாகிகளை போலீசார் அனுமதிக்கவில்லை எனவும் தவெக தரப்பு வழக்கறிஞர்கள் தெரிவித்தனர். வழக்கிற்கு தொடர்பு இல்லாத Vijay பற்றிய கருத்துக்களை உயர்நீதிமன்றம் முன்வைத்தது ஏன் என்றும் உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையை நாங்கள் எதிர்க்கவில்லை, மாநில அதிகாரிகளை மட்டுமே வைத்து சிறப்பு புலனாய்வு குழு அமைத்ததை எதிர்க்கிறோம். தமிழ்நாடு போலீசாரை மட்டுமே கொண்டு அமைக்கப்பட்டுள்ள இந்த சிறப்பு புலனாய்வு குழு மூலம் உண்மை வெளிவராது. ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை குழு அமைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்துகிறோம் என தவெக தரப்பு வழக்கறிஞர்கள் தெரிவித்தனர். வழக்கு விசாரணையில் தொய்வு இருந்தால்தான் விசாரணையை மாற்ற வேண்டும் என்றும், சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர் கேட்பதால் மட்டுமே சிபிஐ விசாரிக்க அனுமதிக்க கூடாது என்ற தமிழக அரசு வழக்கறிஞர்கள் சிறப்பு புலனாய்வு குழுவின் தலைவர் அஸ்ரா கார்க் சிறந்த அதிகாரி என்றும், அவர் சிபிஐயில் பணியாற்றியுள்ளார், அவரை பரிந்துரைத்ததே உயர்நீதிமன்றம்தான் எனவும் வாதிட்டனர். பாதிக்கப்பட்டதாக கூறும் மனுதாரர் உயர்நீதிமன்றத்தை நாடாமல் நேரடியாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார் என தமிழ்நாடு அரசு தரப்பில் குற்றச்சாட்டை வைத்தனர். அதற்கு தமிழக அரசு நெஞ்சில் ஈரம் இல்லாமல் வாதிடுகிறது. பிள்ளைக்கு இறுதிச் சடங்கு செய்வேனா, உயர்நீதிமன்றம் வருவேனா என மகனை இழந்தவரின் தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது.
Vijay பிரச்சார கூட்டம் அமைதியாக இருந்த போதும் போலீசார் தடியடி நடத்தியதால் தான் இந்த கோரம் நிகழ்ந்தது. எனவே கூட்ட நெரிசல் வழக்கை போலீஸ் விசாரிக்க கூடாது என்ற பாதிக்கப்பட்டவர் தரப்பு கரூர் கூட்ட நெரிசல் நிகழ்ந்த மறுநாளே தமிழக போலீஸ் மீது தவறில்லை என மூத்த அதிகாரிகள் ஊடகங்களுக்கு பேட்டியளித்தார்கள் என்று சுட்டிக்காட்டினர். மேலும் மூத்த அதிகாரிகள் கூறியதை தாண்டி சிறப்பு புலனாய்வு குழு என்ன செய்ய போகிறது என கூட்ட நெரிசலில் சகோதரியை இழந்தவர் தரப்பு வாதிட்டது. பிரச்சாரத்தில் தடியடி நடத்தப்பட்டதாக கூறுவது கடுமையான குற்றச்சாட்டு என்றும் கூட்டத்திற்குள் ரவுடிகள் களம் இறக்கப்பட்டார்கள் என்பதற்கு என்ன ஆதாரம் உள்ளது என்றும் தமிழ்நாடு அரசு தரப்பு கேள்வி எழுப்பியது. கரூர் கூட்ட நெரிசலில் பலியான முப்பது பேரின் உடலுக்கு ஒரே இரவில் உடற்கூராய்வு செய்யப்பட்டதாகவும் அதிகாலை ஐந்து மணிக்குள்ளாக சடலங்கள் அவசர அவசரமாக எரியூட்டப்பட்டது ஏன் என்றும் பாதிக்கப்பட்டவர் தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. இதையடுத்து கரூர் மருத்துவமனையில் நள்ளிரவில் உடற்கூராய்வு செய்தீர்களா என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. அதற்கு உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் கேட்டதால் மாவட்ட ஆட்சியர் அனுமதியுடன் இரவில் உடற்கூராய்வு நடைபெற்றதாக தமிழ்நாடு அரசு தரப்பு தெரிவித்தது. உடற்கூராய்வுக்கு அனுமதி கொடுத்தது பிரச்சனை இல்லை, ஒரே நாள் இரவில் முப்பது உடல்களுக்கு கூராய்வு செய்திருக்கிறீர்கள், அதிகாலை நான்கு மணிக்கு உடல்கள் எரிக்கப்பட்டுள்ளது, முப்பது உடல்களுக்கு கூராய்வு செய்ய இடம் எங்கு உள்ளது, திடீரென அத்தனை மருத்துவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. இதற்கு பல்வேறு மருத்துவமனைகளில் உடற்கூராய்வு நடந்ததாகவும் மாநாடு ஒன்றுக்கு வந்த இருநூற்று இருபது மருத்துவர்கள் கரூர் மருத்துவமனைக்கு உடனடியாக அனுப்பப்பட்டதாகவும் தமிழ்நாடு அரசு தரப்பு தெரிவித்தது. பிரச்சார கூட்டத்திற்கு பத்தாயிரம் பேர்தான் வருவார்கள் என தவெக கூறியது. அதன் அடிப்படையில் அறுநூறு போலீசார் பாதுகாப்பிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. நண்பகல் பன்னிரண்டு மணி என கூறிவிட்டு Vijay இரவு ஏழு மணிக்குத்தான் தாமதமாக வந்தார். Vijay தாமதமாக வந்ததால் நெரிசல் ஏற்பட்டது. Vijay வருவதற்கு முன்னரே பலர் மயங்கிவிட்டனர். Vijay தண்ணீர் பாட்டிலை வீசிய இடத்தில் நெரிசல் ஏற்பட்டது எனவும் தமிழ்நாடு அரசு தரப்பு தெரிவித்தது. தமிழ்நாடு அரசு தங்கள் தரப்பு ஆவணங்களை விரிவான பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்ய உச்சநீதிமன்றத்தில் வைத்த கோரிக்கையை ஏற்று அனுமதி அளித்த நீதிபதிகள் அனைவரது வாதங்களையும் கேட்டறிந்ததோடு பிரமாண பத்திரங்களை பார்த்த பின்னர் உத்தரவு பிறப்பிப்பதாக கூறி இந்த மனுக்களின் விசாரணையை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்தனர்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.